நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 30வது வசனம். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. எனக்கு அருமையானவர்களே, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் என்று சொன்னால் என்ன? நாம் பார்க்கலாம். வேதாகமத்தில் யோவான் 14வது அதிகாரம் 26, 27 என் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பாருங்கள். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களில் அவர் சொன்ன எல்லாவற்றையும் இன்றைக்கு இந்த வேத வசனத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்கிறார்? நினைப்பூட்டுகிறார். ஏனென்றால் கிறிஸ்து இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் அத்தனையும் வேத வசனங்களை வாசிக்கிறவர்கள், தியானிக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் அது என்னவா இருக்குமா? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். கிறிஸ்து இயேசு எதை வைத்து போயிருக்கிறார்? சமாதானத்தை. அந்த சமாதானத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் போதிக்கிறாரா? அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்குள்ள இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை சமாதானத்தின் பாதையில் நடத்துவார். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். பிதாவாகிய தேவனிலிருந்து சமாதானம் கிறிஸ்து இயேசுவுக்குள் வந்தது. அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இருந்த அந்த சமாதானத்தை நமக்கு போதிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த வேதத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் தான் உங்களுக்கு அந்த சமாதானத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் அருமையானவர்களே. ஏனென்றால் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் பொல்லாங்கனால் நிறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொல்லாங்கனால் அனுப்பப்படுகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் போராட்டத்தினால சமாதானம் இல்லாமல் என்னமாய் போகிறோமா? பொறாமையும் எலும்புருக்கியா. பிசாசு பொறாமை பிடித்தவன். அவன் கொடுக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும், மனிதர்களால் வருகிற எரிச்சல், கோபம், இதையெல்லாம் நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய சரீரம் என்னவாகிறது? நாளுக்கு நாள் எலும்புருக்கி போல ஆகிறீர்களாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள், பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களை நீங்கள் விட்டு கொடுக்கும் போது, இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வசனங்களை அவர் உங்களுக்கு இப்போது போதிக்கும் போது, ஞாபகப்படுத்தும் போது, நினைப்பூட்டும் போது, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். அவர் தருகிற சமாதானம் தாங்க. அந்த சமாதானத்தை நீங்க இந்த வேத வசனத்தை வாசித்தா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேத வசனத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்கு சொஸ்த மனம் கிடைக்குமா? சுகமுள்ள மனம், ஆரோக்கியமுள்ள மனது கிடைக்குமா? இல்லையா? உன்னோட ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆரோக்கியமா, ஜீவனும் பலனும் சமாதானம் உள்ளதா இருக்குமா? உன் உடலுக்கு அப்பொழுது என்ன கிடைக்கும்? ஜீவன் கிடைக்கும். சோ இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து சொல்றார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஏனென்றால் நான் கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானவர் என்னிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆவியார் நினைப்பூட்டும் போது நிச்சயமாக அந்த நாள் முழுதும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், சமாதானமா இருக்கும். அருமையானவர்களே, உங்க சரீரத்திற்கு வியாதி பலவீனத்தை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது, நீங்க ஒடுக்கப்பட்ட பொல்லாத ஆவியின் கைகள் கட்டப்பட்டு கிடக்கும் பொழுது வேதத்தை திறந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அவரிடத்தில் வந்த சகல வியாதிஸ்தர்களும் அவர் சுகப்படுத்தினார் என்ற வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அப்படி அவர் அந்த வசனத்தை நினைப்பூட்டும் பொழுது, அதை நீங்கள் தியானித்து அதை அறிக்கையிடும் பொழுது உங்களுடைய உடலுக்கு அது ஜீவனை கிடைக்கும் என்று தெளிவாக நீதிமொழிகள் 14:30 சொல்கிறது. இந்த வார்த்தையை இன்று சுதந்திரித்துக் கொள்வீர்களா? பரிசுத்த ஆவியின் உங்களுக்குள் இருக்க வாசம் பண்ண இடம் கொடுப்பீர்களா? கிறிஸ்துவின் வார்த்தைக்கு உங்களிடத்தில் இடம் கொடுப்பீர்களா? நிச்சயமாக நீங்கள் சமாதானத்தோடு இருப்பீங்க, எதை குறித்தும் பயப்பட மாட்டீங்க. கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சமாதானம் நிரந்தரமான சமாதானமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்களை ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின் மூலம் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.